கலப்பால்மா அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பிள்ளைங்க வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகிழன் ஆத்விகா. அவங்க பிள்ளையோட பிறந்த நாளைக்கு தான் அவங்க எல்லோருக்கும் திருவாரூர் அரசு மருத்துவமனை நுழைவாயிவில் ஐம்பத்தி ஒரு பேருக்கு அன்னதானம் வழங்க சொல்லியிருக்காங்க. அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம்.
குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், பிள்ளைங்களும் ஆசீர்வாதமாக இருக்கணும்.
அவங்க பிள்ளைங்களும் ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அவங்க பிள்ளைங்க நல்லபடியாக நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பசங்க நல்லா இருக்கும்.
இந்த ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்கும்.
ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், அந்த பசங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
நன்றி.
பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்.
பிள்ளைங்க எந்த நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும்.
நோய் நொடி இல்லாமல் ரெண்டு பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
ரெண்டு பிள்ளையும் நல்லா இருக்கணும். ரெண்டு பிள்ளையும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
ஆனால் அவங்க நல்லா இருக்கணும். என்ன கருத்தளவுக்கு அதான்.
இன்னைக்கு அந்த பிள்ளைங்களோட பிறந்த நாளைக்கு தான் அன்னதானம்
பிறந்த நாள் நல்லா
வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் பிள்ளைங்க அனைத்தும்.
என்ன பெரியவி இது இந்த பிள்ளைக்கு ஒரு சாப்பாடு அவங்க அம்மா உட்காந்துக்கிறாங்க.
அறிந்ததில்லையே என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய. இருந்த ஒன்றை அறிந்ததில்லையே என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம்.